இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு நாலு பயிற்சி நாலு புள்ளி நாலில் எட்டு, ஒன்பது மற்றும் பத்து கணக்குகளுக்கான விடைகளை விளக்கமாக பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி இருக்கிற ஒன்று ஒன்றுலேருந்து ஏழு வரைக்கும் இருக்கிற கணக்குகளுக்கான விடைகள் நம்மளுடைய GRAMMAR IN HANDS சேனலில் இதுக்கு முந்தின ரெண்டு வீடியோஸில் இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு தொடர்ந்து வீடியோக்குள்ளே பாருங்கள். எட்டாவது கணக்கு, தச்சர் ஏ ஆனவர் ஒரு நாற்காலியின் பாகங்களை பொருத்த பதினைந்து நிமிடங்கள் எடுத்துக்கொள்கிறார். அப்போ ஒரு நாற்காலின்னு சேர், சேருக்கு வந்து பிட்டு பிட்டாக பார்க்க பாட்டெல்லாம் செஞ்சுட்டாங்க. அதை வந்து ஃபிட் பண்ணணும். அப்போ ஃபிட் பண்ணுன்னு சொல்லி ஏட்டு கொடு ஏட்டை கொடுத்தா வந்து அவர் ஃபிட் பண்ணுறதுக்கு பதினஞ்சு நிமிஷம் எடுத்துக்கிறாரு. அதே வேலையை செய்ய பி த பி ஆனவர் தச்சர் ஏயை விட மூன்று நிமிடங்கள் கூடுதலாக எடுத்துக்கிறார். அப்போ ஏ வந்து பதினஞ்சு நிமிஷத்தில் அதை ஃபிட் பண்ணிடுறாருன்னா பி வந்து மூ கூடுதலாக மூணு நிமிடம்னு என்னது பதினெட்டு நிமிஷம் எடுத்துக்கிறாரு. சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்சு சீக்கிரமாக ஃபிட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி சொன்னால் அவங்க எவ்வளோ நேரம் எடுத்துக்குவாங்க அப்படிங்கிறது தான் கணக்கு. நம்ம வந்து இப்படி எழுதிக்கலாம். ஒரு நாற்காலி செய்ய வரல தவறு, அது என்னது நாற்காலியை பொருத்த, நாற்காலியை பொருத்தன்னு எழுதிக்கோங்க. பொருத்த ஆகும் நேரம், அந்த நாற்காலியை பொருத்துறதுக்கு வந்து ஏக்கு ஆகிற நேரம் பதினைந்து நிமிடங்கள், பி வந்து அதை விட வந்து கூடுதலாக வந்து ஒரு மூணு நிமிஷம் எடுத்துக்கிறதுனால பதினஞ்சு ப்ளஸ் மூணு ஈக்குவல் டு பதினெட்டு நிமிடங்கள். அப்போ ஒரு நாற்காலியை வந்து பொருத்துறதுக்கு வந்து ஏ பதினஞ்சு நிமிஷம் எடுத்துக்கிறாருன்னா ஒரு நிமிடத்தில் அவர் செய்யும் வேலை ஒன்று பை பதினஞ்சு. இது நம்ம தொடர்ந்து இப்போ ஒன்றாவது கணக்குலேருந்து போடுறது. மொத்தத்தில் கொடுத்துட்டு ஒரு நிமிடத்தில் ஒரு நாளில் கேட்கும் பொழுது ஒன்று பைன்னு கொண்டு வந்துடும். அதே மாதிரி பி வந்து ஒன்று பை பதினெட்டு. இப்போ ஒரு ஏ வந்து ஒரு ஒரு நிமிடத்தில் ஒன்று பை பதினஞ்சு வேலை செய்கிறாரு, பி வந்து ஒன்று பை பதினெட்டு வேலை செய்கிறாருன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நிமிஷத்தில் எவ்வளோ வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஏ ப்ளஸ் பி ஒன்று பை பதினஞ்சுக்கு பதினெட்டுக்கு மீச்சியமாக மீச்சியமாக இந்த பக்கம் நான் எடுத்து போட்டிருக்கிறேன் தொண்ணூறு வரும். தொண்ணூறு எடுக்கும்போது என்ன பண்ணுன்னா ஆறு அஞ்சு தொண்ணூறு, அதனால் ஆறு போட்டிருக்கிறோம். இந்த இடத்துல அஞ்சு பதினெட்டு தொண்ணூறு, அதனால் இது அஞ்சால் பெருக்கி அஞ்சுன்னு போட்டுக்கிறோம். ஆறு அஞ்சு பதினொன்று பை தொண்ணூறு. அப்போ நாற்காலி செய்ய ஆகும் நேரம், அதாவது ஒரு நிமிடத்தில் செய்யும் வேலை இவ்வளவு. மொத்தமாக நாற்காலியை வந்து செய்யன்னு சொல்கிறேன். செய்யுங்கிற இடத்துல நீங்கள் என்ன பண்ணிக்கணும், பொருத்த நாற்காலியின் பாகங்களை பொருத்த ஆகும் நேரம்னு சொல்லும்போது தலகளாக மாற்றிக்கணும். அப்போ ஒரு நாற்காலியை பொருத்துறதுக்கு வந்து தொண்ணூறு ரூபாய் வந்துட்டோம். மொத்தம் இருபத்தி ரெண்டு நாற்காலி அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கு எவ்வளோ ஆகணும், இருபத்தி ரெண்டால் பெருக்கணும். ஒரு பதினொன்று பதினொன்று ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டுன்னு அடிச்சிட்டிங்கன்னா தொண்ணூறு ரெண்டையும் பெருக்கணும்னா ஒம்பத்தி ரெண்டு பதினெட்டு நூற்றி எண்பது நிமிடங்கள் வரும். And next one children, ninth one, A ஆனவர் ஒரு வேலையை நாற்பத்தி ஐந்து நாள்களில் முடிப்பார். உடனே உனக்கு மைண்டில் என்ன ஓடணும், ஒரு வேலையை நாற்பத்தஞ்சு நாளில் முடிப்பார்னா ஒரு நாளில் செய்யும் வேலை ஒன்று பை நாற்பத்தஞ்சுங்கிறது ஆட்டோமேட்டிக்காக உனக்கு ஃபிட் ஆயிரணும். அவர் பதினைந்து நாட்கள் மட்டுமே வேலை செய்கிறார். அவர் என்ன பண்ணுறாருன்னா மொத்தமாக ஒரு வேலை கொடுத்துட்றாரு. ஒரு நாளில் வந்து ஒன்று பை ப நாற்பத்தஞ்சு பங்கு வேலை செய்கிறாரு. ஆனால் பதினஞ்சு நாள் வேலை செஞ்சுட்டு மீதி இருக்கிற வேலையை இன்னொருத்தர் வந்து செய்கிறார், பிங்கிறவர் செய்கிறார். அவர் வந்து இருபத்தி நாலு நாள்களிலும் முடிக்கிறார். அப்போ மீதி இருக்கிற வேலை, அதாவது ஒன்று பை பதினஞ்சு நாள் செஞ்சது போக மீதி எவ்வளோ வேலை, அந்த வேலையை வந்து அவர் வந்து இருபத்தி நாலு நாளில் முடிக்கிறாருன்னா அந்த வேலையின் எயிட் எண்பது சதவீதத்தை அதை முழுசாக செய்ய வேணாம், ஒரு எயிட்டி பர்சன்ட் முடிச்சு கொடுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து முடிச்சு கொடுங்கன்னு சொல்லியிருந்தால் எப்படி முடிச்சு கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்கிறது கேட்டிருக்காங்க. கொடுத்துருக்கிறத நம்ம எடுத்து எழுதும் பொழுதே அது அதுக்கான என்ன ஃபார்முலா என்ன விடாபாரு அப்படிங்கிறது தெளிவாயிரும்.
You see here children, அப்போ ஏ வந்து ஒரு நாளில் முடிக்கும் வேலை ஒன்று பை நாற்பத்தஞ்சு. ஏன் பதினஞ்சு நாள் போட்டிருக்கோம்னா பதினஞ்சு நாளில் வந்து பதினஞ்சு நாள் வேலை செஞ்சுருக்கிறாரு. அப்போ ஒரு நாளைக்கு ஒன்று பை பதினஞ்சுன்னு சொல்லும்போது பதினஞ்சு நாளில் எவ்வளோ வேலை முடிச்சுட்டு போயிருப்பாருன்னா வந்து ஒன்று பை மூணு. அப்போ ஏ வந்து முடிச்சுட்டு போன வேலை வந்து ஏ வந்து முடிக்கும் வேலை மட்டும் போட்டிருக்கேன். ஏ வந்து ஒரு நாளைக்கு ஒன்று பை நாற்பத்தஞ்சுன்னா அவர் பதினஞ்சு நாளில் எவ்வளோ வேலையை முடிச்சுட்டு போயிருக்காருன்னா ஒன்று பை மூணு. அதாவது மொத்தம் மூணு பங்கு வேலையில் ஒரு பங்கு முடிச்சிட்டாரு. அப்போ இன்னும் எவ்வளோ இருக்குது? மூணு பங்குல வந்து இன்னும் ரெண்டு பங்கு இருக்குது. வேணால் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா, இப்போ பி செய்கிற வேலை பார்க்கும்பொழுது பிக்கு என்ன பண்ணுவீங்க கேட்டீங்கன்னா வந்து ஒன்று பை மூணு, ஏ வந்து ஒன்று பை மூணு முடிச்சிட்டாங்கன்னா பி எவ்வளோ வேணும்னா மொத்தம் ஒரு பங்கில் ஒன்று பை மூணை கழிச்சு போடும்போது மூணு மீச்சியமாக எடுத்தேன்னா மூணு மைனஸ் ஒன்று, நீ மனசுக்குள்ளேயே போட்டுக்கலாம். மூணில் ஒரு பங்கு வேலையை அவர் செஞ்சுட்டாருன்னா மூணில் மீதி ரெண்டு பங்கு வேலையை பி கிட்ட விட்டுட்டு போயிருக்கிறாரு. அப்போ பி வந்து இருபத்தி நாலு நாள் வேலை செய்கிறாரு. அப்போ ஒரு நாளில் முடிக்கும் வேலை ஒன்று பை இருபத்தி நாலு. இருபத்தி நாலு நாள் வேலை செய்கிறாருன்னு எப்படி போடணும்? ஒரு நாளில் முடிக்கும் வேலை ஒன்று பை இருபத்தி நாலு. அப்போ இந்த ரெண்டு பை மூணு பங்கு வேலையை முடிக்கிறதுக்கு அவர் எவ்வளோ டைம் எடுத்துக்கிறாரு? அவர் மிச்சம் வச்சுட்டு போன வேலையை முடிக்கிறதுக்கு அவர் வந்து என்ன பண்ணிட்டாரு? பதினஞ்சு நாளில் ஒன்று பை மூணு பங்கு வேலையை முடிச்சுட்டு போயிடுறாரு. மீதி இருக்கிற ரெண்டு பை பங்கு மூணு பங்கு வேலையை பி முடிக்கிறார். அவர் வந்து ஒன்று பை முப்பத்தாறு எடுத்துக்கிறாரு. அப்போ ஏ ப்ளஸ் பி ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளவு ஆகும் அப்படின்னு சொல்லி கணக்கு பார்க்கலாம். வாங்க, நான் ஸ்டெப் எழுதியிருந்தேன். நீங்கள் இந்த மாதிரி லைனாகவே ஸ்டெப் போட்டு கொஞ்சம் விளக்கம் எழுதிக்கலாம். ஏ வந்து ஒரு நாளில் முடிக்கும் வேலை ஒன்று பை நாற்பத்தஞ்சுன்னா பதினஞ்சு நாளில் எவ்வளோ வேலை முடிச்சிருப்பார்? ஒன்று பை மூணு. ஸ்டெப் கொஞ்சம் விவரமாக போட்டு இது விளக்கமாக போட்டிருக்கேன். இப்போ இதை நீங்கள் எழுதிக்கிங்க, முன்னாடி சொன்னது வேணாம். அப்போ மீதி வேலை அப்போ ஒன்று பை பங்கு முடிச்சிட்டாருன்னா மீதி எவ்வளோ வந்திருக்கும்? ரெண்டு பை மூணு வே பங்கு வேலை இருக்கும். பினால ஒரு நாளைக்கு வந்து ஒன்று பை இருபத்தி நாலு, இருபத்தி நாலு நாளில் முடிப்பார்னா ஒன்று பை இருபத்தி நாலு பங்கு வேலை தான் செய்ய முடியும். அப்போ நம்மகிட்ட மிச்ச வேலை எவ்வளோ இருக்குது? ரெண்டு பை பங்கு மூணு பங்கு வேலையே ஒரு அதில் வந்து ஒரு நாளில் எவ்வளோ முடிப்பார்னு சொல்லும்போது ஒன்று பை முப்பத்தாறு. இப்போ ஏ ப்ளஸ் பி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாளில் எவ்வளோ வேலைனா ஒன்று பை நாற்பத்தஞ்சு ப்ளஸ் ஒன்று பை முப்பத்தி ஆறுன்னு சொல்லும்போது பகுதி வேறுபட்டிருக்கிறதுனால மீச்சியமாக எடுத்து போட்டிருக்கிறேன். மீச்சியமாக எடுக்கிறதுக்கு முப்பத்தாறு வந்து இரட்டை எண்கனால ஃபஸ்ட்டு ரெண்டால் வகுத்துட்டே போகிறோம். ரெண்டால் வகுத்து முடிச்சுட்டு இது ரெண்டு ஒற்றை எண் ஆனதுனால அடுத்து மூணால் வகுத்து பெருக்கி போடும்பொழுது உங்களுக்கு வந்து எவ்வளோ வருது? நூற்றி எண்பது வருது. அப்போ மீச்சியமாக எவ்வளோ வருது? நூற்றி எண்பது. நூற்றி எண்பதில் எத்தனை நாற்பத்தஞ்சு இருக்குன்னா நாலு நாற்பத்தஞ்சு இருக்குது. அதனால் இதை நாலால் பிரிக்கலாம், ப்ளஸுக்கு ப்ளஸ் போட்டுக்கலாம். நூ நூற்றி எண்பதில் எத்தனை முப்பத்தாறு இருக்குதுன்னு சொன்னால் அஞ்சு முப்பத்தாறு இருக்குது. அப்போ இது அஞ்சால் இருக்குன்னா அஞ்சு நாலு அஞ்சு ஒம்பது பை நூற்றி எண்பது. ஓரம்பு ஒம்பது ஈரம்பு பதினெட்டு, ஜீரோவுக்கு ஜீரோ போட்டால் ஒன்று பை இருபது. அப்போ ஏயும் பியும் அப்போ வந்து அதாவது ஒரு நாளில் ஒன்று பை இருபது பங்கு வேலையை முடிச்சிடுறாங்க ரெண்டு பேரும் சேர்த்து செஞ்சால். அப்போ அந்த வேலையை முடிக்க எவ்வளோ நாள் ஆகும்னா தலையில் திருப்பி போட்டுக்கும் இல்லையா, இருபது நாளில் வந்து முடிச்சிருவாங்க. அப்போ அந்த வேலையை ஃபுல்லாக செய்யணும்னா இருபது நாள் எடுத்துக்குவாங்க.
எண்பது சதவிகித வேலைன்னு சொல்லி சொன்னாங்கன்னா என்ன பண்ணோம்னா இருபது இன்ட்டு எண்பது சதவிகிதம்னா என்ன அர்த்தம்? அதாவது இருபது மொத்த வேலையில் அது இருபது நாள் இருக்குது, அது மொத்த எண்பது சதவீதம்னா எண்பது பை நூறுன்னு போடணும். அடித்து போட்டீங்கன்னா ஒரு இருபது இருபது அஞ்சு இருபது நூறுன்னு போட்டிங்கன்னா மேலே எண்பது இருக்குது, கீழே அஞ்சு இருக்குது, ஓரஞ்சு அஞ்சு பதினாறு அஞ்சு எண்பது. அப்போ வந்து மொத்தமாக ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா இருபது நாளில் அந்த மொத்த வேலையை முடிச்சிருவாங்க. நம்ம வந்து மொத்த வேலையெல்லாம் முடிக்க வேணாம், அது ஒரு எயிட்டி பர்சன்ட் வேலையை மட்டும் முடிச்சுக்கணும்னு சொல்லும்பொழுது நம்ம என்ன பண்ணணும், எயிட்டி பர்சன்ட்டை எண்பது பை நூறால் பெருக்கும் பொழுது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பதினாறு வந்துடும். அப்போ எயிட்டி பர்சன்ட் வேலையை முடிக்கிறதுக்கு ஏயும் பியும் ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செஞ்சாங்கன்னா பதினாறு நாள்களில் முடிச்சிருவாங்கன்னு சொல்லி நம்ம எழுதணும். And last one tenth problem பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்குது. ஏ என்பவர் பி என்பவரை காட்டிலும் வேலை செய்வதில் மூன்று மடங்கு. ஏ வந்து பியை விட மூணு பங்கு வேகமாக வேலையை முடிச்சிடுறாரு. பி வந்து ஒரு வேலை இருபத்தி நாலு நாளில் முடிக்கிறாரு. அப்போ இருபத்தி நாலு நாளில் அவர் எடுத்துக்கிட்டாருன்னு சொல்லி சொன்னோம்னா ஏ வந்து எட்டு நாளில் முடிச்சிருவார். சரியா? இருவரும் இணைந்து அவ்வேலையை முடிக்க எவ்வளவு நாட்கள் ஆகும்னு கேட்டிருக்காங்க. கணக்கெல்லாம் பார்க்கும்பொழுது நம்ம எழுதுகிற ஸ்டெப்பே மற்றவங்க எழுதுவாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது. நம்மளே இந்த மாதிரி ஒரு ஸ்டெப் போட்டு இப்போ போன கணக்குலேயே ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்டெப் ஒரு மாதிரி போட்டு இல்லை இப்படி போட்டால் நல்லா இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டெப்பு. நம்மளுக்கு என்னென்னா ஃபார்முலா யூஸ் பண்ணணும்னா ஃபார்முலா அவ்வளோதான் யூஸ் ப அதை கரெக்டாக யூஸ் பண்ணணும். அதே ஸ்டெப் யூஸ் பண்ணணும், வேணுங்கிற அளவுக்கு கரெக்டான ரிசல்ட் கிடைக்கணும். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா வேலையை முடிக்க எனது பி இல்லை அந்த இடத்துல வெறும் வேலையை முடிக்க ஆகும் நாட்கள், வேலையை முடிக்க ஆகும் நாட்கள். ஏ பிக்கு வந்து இருபத்தி நாலு நாள் எடுத்துக்குதுன்னா ஏ வந்து அது போல் மூணு மடங்கு வேகமாக செய்கிறாரு. அப்போ இது என்ன பண்ணுறாரு, எட்டு நாளில் முடிச்சிடுவார். வேகமாக எட்டு நாளில் முடிச்சிடுறாரு. அப்போ அப்போ ஒரு நாளில் முடிக்கும் வேலை ஏ வந்து அதாவது ஒரு நாளில் முடிக்கும் வேலை ஒன்று பை எட்டு, எட்டு நாளில் முடிச்சிடறாருன்னா ஒரு நாளில் முடிக்கிற வேலை ஒன்று பை எட்டு. பி இருபத்தி நாலு நாளில் முடிச்சிடனா பி ஒரு நாளில் முடிக்கும் வேலை ஒன்று பை இருபத்தி நாலு. ரெண்டு பேரும் சேர்ந்துன்னா A plus B equal to ஒன்று பை எட்டு ப்ளஸ் ஒன்று பை இருபத்தி நாலு. எட்டுக்கு இருபத்தி நாலுக்கு நீங்கள் மீச்சியமாக கண்டுபிடிச்சிங்கன்னா இருபத்தி நாலு எட்டாலே வகுக்கும், இரு இருபத்தி நாலாலே வகுக்கும், அதுதான் வரும். சரியா? நீங்கள் மீச்சியமாக கூட போட்டு பார்த்துக்குங்க. போடுறதுன்னு என்ன பண்ணுவோம், எட்டு இருபத்தி நாலு போடுவோமாம்மா. ரெண்டால் வகுத்தா நாலு ரெண்டு எட்டு பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு, மறுபடியும் ரெண்டால் இரண்டு நாலு ஆறு ரெண்டு பன்னெண்டு, மறுபடியும் ரெண்டால் ஓ ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டு ஆறு, மறுபடியும் மூணால் வகுத்தா ஒன்று ஒன்று, இரண்டு நாலு நாலு ரெண்டு எட்டு எம் மூணு இருபத்தி நாலு. நிச்சயமாக வந்துருச்சு இல்லையா? இருபத்தி நாலில் மூவெட்டு இருபத்தி நாலு. அப்போ இதை மேலால் பெருக்கலாம் மூணால். இருபத்தி நாலில் ஒரு இருபத்தி நாலு இருபத்தி நாலு, இது ஒன்றால் பெருக்கணும் ஒன்று அப்படியே வந்துடும். அப்போ மூணையும் ஒன்றையும் கூட்டினா நாலு பை இருபத்தி நாலு, ஒரு நான்கு நான்கு ஆறு நான்கு இருபத்தி நாலுன்னு அடித்து போட்டுட்டோம். அப்போ ஏயும் பியும் இணைந்து ஒரு நாளில் முடிக்கும் வேலை ஒன்று பை ஆறுனா அந்த வேலையை முடிக்க ஆகும் நாட்கள்னு என்ன பண்ணிக்கணும், தலைகளை மாற்றி ஆறுன்னு போட்டு ஆறு நாள்களில் முடிப்பார்கள்னு சொல்லலாம். இந்த க பயிற்சி நாலில் நாளுக்குரிய வீடியோ ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு. எல்லா கணக்குகளுக்கான வீடியோஸ் வந்து மொத்தம் மூணு வீடியோவாக போட்டிருக்கோம். Thank you.